ஓம் சாய்ராம். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். குரு சரித்திரம் பாகம் பன்னெண்டு. கடந்த இரண்டு நாட்களாக கோகர்ண சேத்திரத்தோட மகிமையை பற்றி நம்ம எல்லாரும் நல்லாவே தெரிஞ்சுக்கிட்டோம். ஸ்ரீ பாத வல்லபர் எதனால் கோகர்ண சேத்திரம் போனார், அதுக்கப்புறம் அந்த சேத்திரத்தோட மகிமை என்ன, ஆத்மலிங்கம், அங்கே போகிறவங்களோட பாவங்கள்லாம் எப்படி தீர்ந்தது, எவ்வளோ ஒரு புண்ணியமான ஸ்தலம் அது, அங்கே இருக்கிற கற்களும் சிவலிங்கத்துக்கு ஒப்பானது, அங்கே இருக்கிற சிறு சிறு ஓடைகளும் தீர்த்தங்கள், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் கோகர்ண சேத்திரம் பற்றியும் சிவனோட மகிமையை தெரிஞ்சுக்கிட்டோம். சிவபெருமானோட அந்த நாமம் சிவசிவான்னு ஒரு முறை சொன்னாலே எவ்வளவு அற்புதங்கள் இந்த உலகத்தில் வந்து நடந்திருக்கு, எப்பேற்பட்ட பாவங்கள்லாம் தீர்ந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் ராவணன் அவனோட பக்தியை மெச்சி அவனுக்கு ஆத்மலிங்கத்தை கொடுத்தாரு. இது மட்டுமா, இன்னும் எத்தனையோ பேருக்கு சிவபெருமான் எவ்வளவோ நல்லது செஞ்சார், செஞ்சுக்கிட்டு இருக்காரு. சிவனோட நாமத்தை உச்சரிக்கிறவங்க, முக்கியமாக அந்த மிருத்யுஞ்சய மந்திரம்லாம் இன்றைக்கி வரைக்கும் பல பேரோட உயிரை வந்து காப்பாற்றிக்கிட்டு இருக்கு. நம்ம சாய் மோட்டிவேஷன் சேனல்லையும் நம்ம குரு சரித்திரம் படிப்பதற்கு முன்னாடியே நம்ம மிருத்யுஞ்சய மந்திரம் சொல்லி நம்ம நிறைய பேருக்காக பிரார்த்தனை பண்ணோம். எல்லாமே நல்லபடியாகவும் நடந்தது, பிரார்த்தனைகளும் நிறைவேறினது. மரண படுக்கையில் படுத்திருந்தவங்களும் மீண்டு வந்தாங்க. இப்போ அடுத்த பதிவு குரு சரித்திரம் பாகம் பன்னெண்டில் நம்ம இப்போ இன்றைக்கி தொடர்ந்து வந்து பார்க்க போகிறோம். ஸ்ரீ பாத வல்லபர் கோகர்ண சேத்திரத்தில் மூன்று வருடங்கள் இருந்து அங்கிருந்து ஸ்ரீ சைலம் சென்று ஸ்ரீ சைலம் போகிறாரு. மூணு வருஷம் வந்து கோகர்ண சேத்திரத்தில் ஸ்ரீ பாத வல்லபர் இருந்துட்டு அங்கிருந்து ஸ்ரீ சைலம் சென்று அங்கு நான்கு மாதங்கள் வசித்தார். பிறகு நிவிருத்தி சேத்திரத்தில் ஸ்நானம் செய்து குருவாபுரத்திற்கு சென்றார். குருவாபுரம் கிருஷ்ணா நதிக்கரையில் இருக்கின்றது. அதை இப்பொழுது குருக்குட்டி என்று அழைக்கிறார்கள். பாதவல்லபர் ஸ்ரீ பாதவல்லபர் குருவபுரத்தில் இருந்ததால் அந்த இடம் உலக புகழ் பெற்றது. அங்கு ஸ்ரீ பாதவல்லபரை வேண்டுபவர்கள் எல்லா நன்மைகளையும் பெற்றார்கள். நதிகள் தம்மிடம் வந்த பக்தர்களின் பாவங்களை தீர்த்ததினால் அவைகள் மாசுபடுகின்றன. அப்படி வந்த மாசை ஸ்ரீ பாதவல்லபர் போன்ற மகான்கள் வருகையால் போக்கிக் கொள்ளலாம் என்று காத்து கிடக்கின்றன. ஆகையால் மகான்கள் மனிதர்களின் பாவங்களை போக்குவதோடு புண்ணிய நதிகளுக்கும் சென்று அவைகளையும் பவித்திரமாக்குகிறார்கள். ஸ்ரீ பாதவல்லபர் தன் அவதாரத்தை விட்டு வேறொரு அவதாரம் எடுக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது. அதை பற்றி சொல்கிறேன் கேள் என்று ஸ்ரீ நாம தாரகனுக்கு சித்த முனிவர் சொல்கிறார். இப்போ தொடர்ந்து இப்போ சித்த முனிவர் வந்து ஸ்ரீ பாதவல்லபர் அவரோட அவதாரத்தை முடித்து கொண்டு அடுத்த அவதாரம் எடுப்பதற்கான நேரம் வந்துருச்சு, அதை சொல்கிறேன் கேளு அப்படின்னு ஒரு கதையை சொல்கிறாரு. அதாவது ஸ்ரீ பாதவல்லபர் அந்த அவதாரம் முடிந்து அடுத்த அவதாரம் எப்படி வந்து உதயமாக போகிறது அப்படிங்கிறத தான் இப்போ நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். குருவபுரத்தில் வேத சாஸ்திரங்களை நன்கு படித்த பிராமணர் இருந்தார். அவர் மனைவி அம்பிகை ஒரு பதிவிரதை. அவர்களுக்கு நிறைய குழந்தைகள் பிறந்து இறந்தார்கள். அவள் நிறைய விரதங்கள் செய்தாள். புண்ணிய ஸ்தலங்களுக்கு சென்றார்கள். தனக்கு ஒரு குழந்தை நிலைக்க வேண்டுமென்று தெய்வங்களை வேண்டினாள். அவள் வேண்டுதலுக்கு இணங்க ஒரு குழந்தை பிறந்தது. ஆனால் அவன் அறிவில்லாதவன். ஆயினும் நீண்ட நாட்களுக்கு பிறகு பிறந்த குழந்தையானதால் அவனை மிக செல்லமாக வளர்த்தார்கள். தக்க நேரம் வந்தவுடனே அவனுக்கு உபநயனம் செய்து வேதங்களை கற்றுத்தர ஆரம்பித்தார்கள். எவ்வளவு சொல்லியும் அவனுக்கு ஒரு வேதமும் வரவில்லை. துன்பமடைந்த தந்தையார் அவனை அடிக்கவும் திட்டவும் ஆரம்பிச்சிட்டாரு. எப்படி ஒரு வாத்தியார் பையன் எப்படி மக்கா இருக்கலாம், அந்த மாதிரி அவர் அந்த பிராமணர் நன்கு வேதங்களெல்லாம் தெரிந்தவர். அது மட்டும் இல்லாமல் அங்கே இருக்கவங்களாம் வேத சாஸ்திரங்கள்லாம் சொல்லி கொடுத்து வந்துக்கிட்டு இருக்கவர். அப்படி இருக்கிற ஒரு பிராமணரோட பையனுக்கு வேதங்கள் படிக்க தரல, கற்றுக்க முடியலன்னா அவருடைய அந்த வேதனையை தாங்க முடியாமல் என்ன பண்ணுறாரு, அவரோட நிலை மாறி அவனை வந்து தான் பெற்றெடுத்த பையனை திட்டவும் அடிக்கவும் ஆரம்பிக்கிறாரு. அந்த கோபத்தினால, அவரோட இயலாமையினால். இதை பார்த்த தாய் நீண்ட நாட்களுக்கு பிறகு நிலைத்த குழந்தைவன், நமக்கு பிறந்த குழந்தையெல்லாம் இறந்திறந்து போயிடுச்சு, ரொம்ப நாளுக்கு அப்புறம் இவன் வந்து நமக்கு வந்து பிறந்திருக்கான், இந்த குழந்தையை தான் இவன், இவனை மூடனாக இருந்தாலும் பரவாயில்ல, இவன் வந்து அறிவில்லாதவனாக இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் அவனை அடிக்கக்கூடாது அப்படின்னு தன்னோட கணவனை பார்த்து அந்த அம்பிகைங்கிற அந்த பதிவிரதை வந்து சொல்கிறான். நீங்கள் நம்ம பையனை அடிக்காதீங்க, அவன் அறிவில்லாதவனாக இருந்தாலும் பரவாயில்ல, வேத சாஸ்திரங்கள் அவனுக்கு வந்து தெரிஞ்சிக்கலைனாலும் அவன் பரவாயில்ல, அவனை தயவு செய்து அடிக்காதீங்க, ஏன்னா தவமாய் தவம் இருந்து பெத்த பையன், பல குழந்தைகள் இறந்துட்டாங்க நமக்கு, அதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கோங்க, இவன் ஒருத்தன் தான் நமக்கு இருக்கான், அப்படி நீங்கள் அவனை அடிப்பதென்றால் நான் தற்கொலை செய்து கொள்வேன் என்று கூறினாள். இதை கேட்ட கணவன் வேதனையை பட்டு வேதனைப்பட்டு கவலையோடு சில நாட்களிலேயே இறந்தும் விட்டான். அவரோட அந்த பிராமண கணவன் என்ன பண்ணுறாரு, இறந்தே போயிட்டார். என்னடா தன்னோட பையன் இப்படி அறிவில்லாதவனாக இருக்கானே, இவனுக்கு எவ்வளோ சொல்லி கொடுத்தும் படிப்பு ஏற மாட்டேங்குதே, வேத சாஸ்திரங்கள்லாம் கற்றுக்கொள்ள முடியலேன்னு அந்த வேதனையிலே என்ன பண்ணுறாரு, செத்தும் போயிட்டாரு. பிறகு செய்வது அறியாமல் பிழைப்பதற்கு வருமானமும் இல்லை என்பதால் அவர் மனைவி அம்பிகை பிச்சை எடுத்து வாழ்ந்து வந்தாள். இதை பார்த்த ஊர் மக்கள் அவனிடம், நீ பிராமண குலத்திற்கே அவமானம் தேடி தந்திருக்கிறாய், உனக்கு வேதங்கள் சாஸ்திரங்கள் வரவில்லை, உனக்கு பிச்சை எடுக்க கூட தெரியவில்லை, வயதான உன் தாயார் பிச்சை எடுத்து, உன்னோட அம்மா தான் பிச்சை எடுத்து உனக்கு வந்து சாப்பாட்டுக்கு வந்து வழி செய்கிறா அப்படின்னு அந்த பையனை வந்து எல்லாரும் திட்டுறாங்க. அந்த ஊரில் இருக்க எல்லாரும், உனக்கு பிச்சை கூட எடுக்க தெரியல, உங்கள் அப்பா எவ்வளோ பெரிய ஆள் தெரியுமா, எவ்வளோ ப படித்தவர், எவ்வளோ வேத சாஸ்திரங்களை வந்து கற்றுக்கிட்டு அதை மற்றவங்களுக்கு சொல்லி கொடுத்தவர், இன்றைக்கி உனக்கு ஒரு பிச்சை கூட உனக்கு எடுத்து உன்னை நீ சாப்பிட்டு உன்னால் படிக்க முடியல, உன்னோட அம்மா தான் உனக்காக பிச்சை கூட எடுக்கிறாங்க, நீலாம் எதுக்காக வாழ்கிறேன்னு அவனை கண்ணா பின்னான்னு திட்டுறாங்க. போகிறவங்க வரவங்க எல்லாரும் அவனை கேவலப்படுத்துகிறாங்க. நதியிலிருந்து தண்ணீரை கொண்டு வந்து பிழைக்கலாம், அதை கூட உனக்கு செய்ய தெரியவில்லை. அந்த ஊர் மக்கள்லாம் சொல்கிறாங்க, இந்த ஓடுற அந்த நதியிலேருந்து தன்னை தண்ணியை கொண்டுட்டு வந்து இந்த ஊர் மக்களுக்கெல்லாம் பிடிச்சு கொடுத்தேன்னா அதை வச்சு கூட நீ ஏதாவது ஒரு வேலை செஞ்சு சம்பாதிக்கலாம். நதியில் இருக்க தண்ணியை வந்து பிடிச்சு கொடுத்து அதன் மூலமாக மக்கள்கிட்ட இருந்து கொஞ்சம் கொஞ்சம் பணம் வாங்கி நீ அந்த மாதிரி வேலையெல்லாம், இந்த மாதிரி எடுபுடி வேலையெல்லாம் செஞ்சு கூட நீ சம்பாரித்து வாழலாம். ஆனால் அந்த மாதிரியான சின்ன சின்ன வேலைகள் கூட உனக்கு செய்ய தெரியல. நீ பிறந்ததால் உன் முன்னோர்களுக்கும் உன் அப்பா அம்மா அவர்களுக்கும் கெட்ட பெயரை பெற்று தந்து விட்டாய். நீ வாழ்வதை விட அந்த நதியில் விழுந்து தற்கொலை தற்கொலை செய்து கொள்ளலாம். நீ தற்கொலை செய்து கொள்வதே மேல்பான், ஏன்னா எதுக்கு வாழ்கிற அப்படின்னு அந்த ஊர்க்காரங்க எல்லாம் ஒரு வரம்பு மீறி அவனை கண்ணாபின்னான்னு பேசுகிறாங்க. ஏன்னா அவங்க அம்மா பிச்சை எடுக்கிறத பார்த்தோன்னே என்று சொல்ல தொடங்கினார்கள். இந்த அவமானத்தை தாங்க முடியாமல் அவன் நதியில் விழுந்து தற்கொலை செய்ய சென்றான். அவனை தடுப்பதற்கு அம்பிகாவுக்கு சக்தி இல்லை. தானும் தற்கொலை செய்வதற்கு நதிக்கரை நோக்கி சென்றாள். அந்த அம்மாவுக்கு சக்தி இல்லை இவனை தடுப்பதற்கு. அதனால் தன் பையனோடு சேர்ந்து நம்மளும் செத்து போயிடலாம் அப்படின்னு அவன் என்ன பண்ணுறான், அவளும் வந்து நதிக்கரையை நோக்கி வந்து போகிறான். அந்த நேரத்தில் ஸ்ரீ பாத வல்லபர் குளிப்பதற்காக நதிக்கரைக்கு வந்த வந்திருந்தார். அவரை பார்த்த அந்த தாய், சுவாமி, இந்த குழந்தை என் மகன். இவன் அறிவில்லாதவன். மிகவும் அறிவும் ஆற்றலும் பெற்று எல்லா வேதங்களையும் சாஸ்திரங்களையும் கற்ற என் கணவருக்கு இப்படி ஒரு மகன் பிறந்தான். ஊர் மக்கள் எல்லோரும் இவனை அவமதிக்கிறார்கள், அசிங்கப்படுத்துகிறார்கள். இதை பார்த்த என் கணவர் அவமானம் தாங்காமல் இறந்தே போயிட்டாரு. நான் மிக துன்பம் அடைந்தேன். எல்லா துயர்களையும் போக்கும் உங்கள் தரிசனம் எனக்கு கிடைத்தது. ஒன்றுக்கும் உதவாத இந்த குழந்தையை வைத்து கொண்டு வாழ்வதை விட உயிரை விடுவதையே மேலென்று நினைத்து நானும் என் மகனும் தற்கொலை செய்து கொள்ள போகிறோம். தற்கொலை செய்வதால் வரும் பாவத்திலிருந்து எங்களை காப்பாற்றுங்கள். எனக்கு அடுத்த பிறவியிலாவது மிக சிறந்த அறிவு பெற்று உலகம் புகழும்படியான ஒரு மகனை பெறுவதற்கு வரமளியுங்கள் என்று வேண்டினாள். இதை கேட்ட ஸ்ரீ பாதவல்லபர், அம்மா, தற்கொலை செய்வதனால் உனக்கு அடுத்த ஜென்மத்தில் மேலும் துன்பங்கள் அனுபவிக்க வேண்டி வருமே தவிர வேறு ஒரு பயனும் இல்லை. ஆகையால் நீ இப்பொழுது இந்த சிவ பூஜையை செய்ய தொடங்கிவிடு. இதனால் உனக்கு அடுத்த ஜென்மத்தில் என் போன்ற ஒரு நல்ல மகன் பிறப்பான். மா, நீ தற்கொலை செய்து கொண்டேனா உனக்கு அடுத்த ஜென்மத்தில் இதை விட அதிகமாக நீ வந்து கஷ்டத்தை அனுபவிப்ப. அதனால் எந்த ஒரு பலனும் கிடையாது, தீமை தான் அதிகம். அதனால் நீ இப்பொழுதே சிவ பூஜையை செய்ய தொடங்கிவிடு. இதனால் உனக்கு அடுத்த ஜென்மத்தில் என் போன்ற ஒரு மகன் பிறப்பான். அவன் உலக புகழ் பெறுவான். முன்னொரு காலத்தில் பிரதோஷ நேரத்தில் ஈஸ்வர ஆராதனையை பார்த்த புண்ணியத்தினாலேயே ஒரு கோபிகை ஒரு கோபிகா பெண்ணிற்கு ஸ்ரீ கிருஷ்ண பகவான் குழந்தையாக பிறந்தான் என்றார். சுவாமி, நான் நீங்கள் கூறியபடியே செய்கிறேன். ஆனால் ஈஸ்வர ஆராதனையை பார்த்த புண்ணியத்தினால் பகவான் மகனாக பெற்ற அந்த கதையை கூறுங்கள். இப்போ அம்பிகை என்ன பண்ணுறான், அந்த கதையை கேட்குறான். கோபிகாவுக்கு எப்படி வந்து கிருஷ்ண பகவான் வந்து பிறந்தார், அதுவும் அந்த ஈஸ்வர ஆராதனையை பார்த்த புண்ணியத்தால் எப்படி இப்படி ஒரு அதிசயம் வந்து நடந்தது, அந்த கதையை சொல்லுங்கன்னு ரொம்ப வேண்டி கேட்டுக்கிறான். ரொம்ப ஆர்வத்தோடு வந்து ஸ்ரீ பாதவல்லபரை பார்த்து அம்பிகைங்கிற அந்த அம்மா வந்து கேட்குறாங்க. ஸ்ரீ பாதவல்லபர் வந்து சொல்கிறாரு, அம்மா, உஜ்ஜயினி நகரத்தை சேர்ந்த சந்திரசேனன், நல்லா கேட்டுக்கோங்க, உஜ்ஜயினி உஜ்ஜயினியில் தான் இப்போ முக்கியமான ஒரு சிவஸ்தலம் இருக்குது. அந்த ஸ்தலத்துக்கு நம்ம சாய் மோட்டிவேஷன் சேனல் மூலமாக நம்ம எல்லோரும் ஒன்றா போக போகிறோம். ஆத்மார்த்தமாக நீங்கள் என் கூட வர போகிறீங்க. நம்ம கோகர்ண சேத்திரம் போக போகிறோம், உஜ்ஜயினி போக போகிறோம். இது எல்லா சேத்திரத்தையும் நம்ம சேனலில் பார்க்க போகிறீங்க. குரு சரித்திரம் முடிவதற்கு முன்னாடியே ஸ்ரீ பாத வல்லபர் அம்மா, உஜ்ஜயினி நகரத்தை சந்திரசேனன் என்ற அரசர் ஆண்டு கொண்டிருந்தார். அவர் நண்பர் மணிபத்ரர் ஈசனை பற்றி தவம் செய்து சிந்தாமணி என்றொரு ரத்தினத்தை பரிசாக பெற்றார். அந்த சிந்தாமணி ரத்தினம் சூரியனை போல் ஒளிமயமானது. நினைத்ததெல்லாம் தரும் சக்தி பெற்றது. அதை அறிந்த சில மன்னர்கள் அதை அடைய வேண்டுமென்று நினைத்து உஜ்ஜயினி நாட்டின் மேல் படையெடுக்க முற்பட்டார்கள். அந்த நேரத்தில் சந்திரசேனரும் மணிபத்ரரும் சேர்ந்து சனி பிரதோஷ காலத்தில் சிவபூஜையை செய்து கொண்டிருந்தார்கள். அதை பார்த்த அந்த நகரத்தின் இடையர்களின் குழந்தைகள் தங்கள் வீட்டின் முன்னால் உருண்டையாயிருந்த கல்லை சிவலிங்கம் போல் வைத்து இலைகளாலும் பூக்களாலும் பக்தியுடன் பூஜை செய்ய ஆரம்பித்தார்கள். மதிய உணவருந்தும் நேரம் ஆனது. ஆனதால் தாய்மார்கள் தங்கள் குழந்தைகளை உணவு சாப்பிடுவதற்காக கூப்பிட்டார்கள். அதில் ஒரு பையன் உணவருந்த செல்லவில்லை. கோபமடைந்த தாய் பூஜை பொருட்களை கலைத்துவிட்டு அவனை கோபத்துடன் எழுப்பினாள். அவன் பக்தியுடன் தான் செய்யும் சிவ பூஜையை தடுத்து தனக்கு பங்கம் விளைவித்ததினால் கோபமடைந்து தன் உயிரை விடுவதற்கு முற்பட்டான். இதை பார்த்த சிவபெருமான் அந்த பாலகன் முன் தோன்றி, உன் பக்திக்கு சந்தோஷம் அடைந்தேன், என்ன வரம் வேண்டுமானாலும் கேள் தருகிறேன் என்றார். அதற்கு அந்த பாலகன், அறியாமையினால் என் தாய் சிவபூஜையை கலைத்ததற்கு மன்னியுங்கள் என்று வேண்டினான். அதற்கு சிவபெருமான், நீ செய்து கொண்டிருந்த சிவபூஜையை பார்த்ததினால் அவள் அடுத்த ஜென்மத்தில் கிருஷ்ணருக்கு தாயாவாள். நீ எல்லா வளமும் பெற்று சந்தோஷமாக வாழ்வாய் என்று வரமளித்து சிவபெருமான் அந்த லிங்கத்தில் ஐக்கியமானார். ஆதலால் அந்த லிங்கம் பெரும் பிரகாசத்தை பெற்று கதிரவன் போல் பிரகாசமாயிற்று. அந்த இரவு நேரத்தில் அந்த நகரத்தை முற்றுகையிட்ட மன்னர்கள் அந்த அற்புதமான ஒளியை பார்த்து ஆச்சரியப்பட்டு, இந்த நாடாளும் மன்னர் பெரும் புண்ணியம் செய்தவர் போல் தெரிகிறது. மேலும் அவர் சக்தி வாய்ந்தவராக இருக்கலாம். ஆகையால் நாம் அவருடன் சமாதானமாக போகலாம். இவருடன் பகை வேண்டாம் என்று நினைத்து காலையில் மன்னரை சந்தித்து சமாதானம் அடைந்தார்கள். சந்திரசேனரும் அங்கு வந்த மன்னர்களும் அந்த பிரகாசத்திற்கு காரணமான அந்த பாலகனை பார்த்து வணங்கினார்கள். அந்த பாலகனுக்கு பரிசு வழங்கி சென்றார்கள். அந்த பாலகனின் தாயார் அடுத்த ஜென்மத்தில் சிவபெருமானின் வரத்தினால் யசோதையாக பிறந்து கிருஷ்ண பகவானுக்கு தாயானாள். சிவபூஜை பார்த்த புண்ணியத்தினாலேயே அவள் அப்படிப்பட்ட பாக்கியம் பெற்றாள்.
ஆகையால் நித்தியமும் சிவனை ஆராதனை செய்தால் உனக்கு அடுத்த பிறவியில் உலகம் போற்றும்படியான ஒரு மகன் பிறப்பான் என்று கூறி தன் கையை அவன் தலையில் வைத்து ஆசீர்வதித்தார். அவன் உடனே அறிவை பெற்றான். பிறகு அவன் வேதங்களையும் சாஸ்திரங்களையும் கற்று உலக பிரசித்தி பெற்றான். இதை பார்த்த அம்பிகா சந்தோஷப்பட்டு ஸ்ரீ பாத வல்லபரை வணங்கி அவர் கூறியதை போல் அவள் தினமும் பக்தியுடன் சிவபெருமானை பூஜை செய்ய தொடங்கினாள். ஆகையால் நாமதாரகா, இந்த உலகில் குருவின் அருளை பெற்றவர்கள் எவ்வித குறையுமின்றி சந்தோஷத்துடன் வாழ்ந்து முக்தி அடைவார்கள் என்று கூறினார். எவ்வளோ ஒரு அற்புதமான விஷயம்னா இந்த பதிவில் நம்ம பார்த்துருக்கோம். இதோட பாகம் பன்னிரெண்டு முடிவுக்கு வருது. முக்கியமாக குழந்தை இல்லாதவங்க சிவபெருமானை நினைத்து பூஜை செய்தோம் அப்படின்னா கண்டிப்பாக குழந்தை வரம் கிடைக்கும். நிறைய அதிசயங்களும் அற்புதங்களும் நிறைய முறை வந்து நடந்திருக்கு. முக்கியமாக இந்த பிரதோஷ கால பூஜையில் கலந்துக்கிட்டவங்களோட வாழ்க்கையில் நிறைய நன்மைகள், தடைப்பட்ட காரியங்கள் பலவும் வந்து நிகழ்ந்திருக்கு. ஏன்னா சிவபெருமான் வந்து அவ்வளோ ஒரு இனிமையானவர், கேட்கும் வரத்தை வந்து கொடுப்பவர், கனிவான இதயம் கொண்டவர். கேட்குறவங்களுக்கு கேட்குற வரத்தை அள்ளி அள்ளி கொடுத்துருவார். எதை பற்றியும் யோசிக்க மாட்டார். யார் என்ன அப்படிலாம் கிடையாது. அவரை நினச்சி மனதால் வந்து பூஜை செய்தாங்க அப்படின்னா உடனே அவங்களுக்கு முன் தோன்றி அவங்களோட பாவ விமோசனம் கொடுத்து அவங்க என்ன, யார், எப்படிப்பட்டவங்க, அதனால் வருகிற பின் விளைவு இதெல்லாம் எதையும் வந்து யோசிக்க மாட்டார். கேட்குற வரத்தை கேட்டவுடனே கொடுத்துருவார். அப்படிப்பட்ட சிவபெருமானை பற்றி இந்த பதிவில் நம்ம நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம். சிவ பூஜைகள், முக்கியமாக சிவனுக்கான அந்த பூஜைகள், பிரதோஷ கால பூஜைகள்லாம் ரொம்ப ரொம்ப சிறந்தது. உங்களோட பாவங்களும் உங்களோட பிரார்த்தனைகளும் நிறைவேறுவதற்காக சிவ பூஜையில் கலந்துக்கோங்க. நம்ம எல்லாரும் வருகிற நாட்களில் நம்ம முன்னோர்கள் கடைபிடித்த சிவ பூஜைகள், பிரதோஷ கால பூஜைகளை நம்ம எல்லாரும் கலந்துக்கணும். எல்லாமே நல்லபடியாக நடக்கும். இன்றைக்கி சாய் மோட்டிவேஷன் பதிவிலையும் இதை பற்றி நம்ம வந்து பேசலாம். அடுத்த இரண்டு நாட்கள் இதை பற்றி தான் பேச போகிறோம். ஏன்னா நிறைய விஷயங்கள் நம்ம வந்து பேச வேண்டியது இருக்குது. இது எல்லாத்தையும் நம்ம வந்து தெரிஞ்சுக்க போகிறோம். இன்னும் ஒரு சில விஷயங்கள் நான் வந்து பேசாமல் இருந்திருக்கேன் இத்தனை நாளாக நம்ம சாய் மோட்டிவேஷன் சேனலில். முக்கியமாக அந்த சிவ பூஜைகள் பற்றி நிறைய விஷயங்கள் என்னோடய குடும்பத்துலேயும் அப்புறம் நம்மளை சுற்றி என்ன நடந்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறதையும் நம்ம இன்றைக்கி வந்து தெரிஞ்சுக்க போகிறோம். வருகிற நாட்களில் சாய் மோட்டிவேஷன் சேனலில் தொடர்ந்து குரு சரித்திர பதிவுகளை அன்னன்னைக்கு கேளுங்க. அப்போ தான் இந்த கதைகளை நீங்கள் வந்து முழுவதுமாக கேட்பதோடு மட்டும் இல்லாமல் ஆத்மார்த்தமாக நீங்கள் வந்து பயணம் செய்ய முடியும். இந்த கதைகளோடு சேர்ந்து பயணம் செய்ய முடியும். இன்னும் நிறைய நல்ல விஷயங்களை வந்து தெரிஞ்சுக்கலாம். நம்ம நாமதாரங்கனோட இடத்துலேருந்து சித்த முனிவர் கூறும் இந்த அற்புதமான சரித்திரம் குரு சரித்திரத்தை நம்ம தெரிஞ்சுக்கிட்டு இருக்கோம். இது எல்லாமே நல்லபடியாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கா? இந்த கதைகள் அனைத்தும் உங்களுக்கு வந்து புரியுதா? எப்படிப்பட்ட உணர்வு உங்களுக்கு ஏற்படுது? இதை கேட்க ஆரம்பித்ததுக்கப்புறம் இந்த ஒரு பன்னெண்டு நாட்கள் ஆகிடுச்சு, கிட்டத்தட்ட ரெண்டு வாரம் ஆக போகுது. உங்களோட வாழ்க்கையிலையும் உங்களோட எண்ண ஓட்டத்துலேயும் ஏதாவது மாற்றங்கள் தெரியுதா? எந்த அளவுக்கு சந்தோஷத்தை வந்து உணர்றீங்க? எந்த அளவுக்கு மாற்றத்தை உணர்றீங்க? உங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் இந்த கதைகளும் இந்த சரித்திரமும் உங்களுக்கு வந்து உதவியாக இருக்கா? இல்லை நம்ம படிக்கும் விதத்தை ஏதாவது மாற்றிக்கணுமா, ஏதாவது தவறு ஏதாவது இருக்கா இந்த பதிவுகளில் அப்படிங்கிறதையும் கமெண்ட் பாக்ஸில் வந்து சொல்லுங்கள். அப்புறம் இந்த பதிவுக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்ம சாய் குடும்பத்தில் இருக்கவங்க எல்லாருக்கும் இதை வந்து தெரியப்படுத்தி அனைவருக்கும் இதை வந்து ஃபார்வர்ட் பண்ணுங்கள். எல்லோரும் தெரிஞ்சுக்கிட்டோம், எல்லோரும் கேட்கட்டும், எல்லாமே நல்லபடியாக நடக்கட்டும். நல்லது நினைப்போம், நல்லது நடக்கும். ஓம் சாய்ராம்.